வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். செய்தி வெளியிடும் நாள் முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி வந்து என்ன பண்ணிங்கன்னா ஒரு நாலு செய்திகள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து நம்ம எதை முதல் செய்தி எது பார்க்க போகிறோம்னா, இண்டஸ் இண்டஸ் இந்த் வங்கி வந்து அதனுடைய மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அதை வந்து என்ன செய்யாங்க, விற்பனை செய்ய போகிறாங்க. அதன் மதிப்பு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ஆகும். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ சிம்பிளாக சொல்லிடுறேனே, அதாவது நம்ம வந்து பேங்க்கில் போய் தனிப்பட்ட நபரோ இல்லை நிறுவனம் ஏதோ ஒன்று பே வங்கியில் போய் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்தலை அப்படின்னா வங்கி வங்கி என்ன செய்யும், அதை வந்து ஏதாவது பா பாதுகாப்பற்ற கடன், பாதுகாப்பு உள்ள கடன் இருக்குது. பாதுகாப்பு உள்ள கடன்னா ஏதாவது அடமானம் வச்சுருப்பாங்க, பிணையம் வச்சுருப்பாங்க, கொலாட்ரல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் பாதுகாப்பான கடனாகும். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, பணத்தை நீங்கள் பே பண்ணலை, கொடுக்கல, திருப்பி கொடுக்கல அப்படின்னா அந்த சொத்தை ஏலம் விட்டு வங்கி தனக்கு சேர வேண்டிய சொத்தை எடுத்துக்கிடுவாங்க. இன்னொன்று வந்து பாதுகாப்பற்ற கடன். பாதுகாப்பற்ற கடன்னா என்னென்னா, நீங்கள் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி இதில் வந்து எந்த விதமான அடமானமோ இல்லை பிணையமோ இதில் இருக்காது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா personal loan, credit card loan, இதை நம்ம சொல்லலாம். Personal loan, credit card loan, இந்த ரெண்டுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுடைய சேல்ரி, உங் ஐ மீன் உங்களுடைய வருமானம், அப்புறம் உங்கள்கிட்ட உங்களுக்கு இருக்கிற சிபில் ஸ்கோர், இந்த ரெண்டையும் பொறுத்து, அப்புறம் அதுக்குன்னு பல இதெல்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. பட்டு அடமானமாக எதுவும் வாங்குறதில்ல. இப்போ கோல்டு லோனை பொறுத்தீங்க அப்படின்னா கோல்டை வாங்கி வச்சுட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அடமான இது சொத்துன்னா சொத்தை வாங்கி வச்சுட்டு தான் உங்களுக்கு அடமான கடன் கொடுப்பாங்க. ஹவுசிங் லோனும் அதே மாதிரி தான், நீங்கள் அதை கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த வீடு வந்து வங்கி பேரில் தான் இருக்கும். ஸோ இதுதான் பாதுகாப்பான கடன், பாதுகாப்பற்ற கடன். இதில் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இண்டஸ் இந்த் வங்கி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுடைய மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்ஸை வந்து விற்பனை செய்ய போகிறாங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்ஸ்னால் நார்மலாக வந்து பொதுவாக வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு கீழே கொடுக்கக்கூடிய லோன்ஸை வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இது வந்து த த தனிப்பட்ட இண்டிவிஜுவல்ஸ் அவங்க வாங்குவாங்க. ஐ மீன் அவங்களோட பர்சனல் யூஸ்க்காகவும் வாங்கலாம், அவங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் தொழில் ஆரம்பிக்கிறதுக்காகவும் வாங்கலாம். ஆனால் பொதுவாக வந்து இது ஐம்பதாயிரத்துக்கு உள்ளே தான் இருக்கும். இதுதான் மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்ஸ். ஸோ இந்த மாதிரி லோன்ஸுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எந்த விதமான பிணையமும் வாங்க மாட்டாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதில் இந்த லோனை கொடுத்துட்டாங்க, இதை கலெக்ட் பண்ண போகிறாங்க. கலெக்ட் பண்ண போகும்போது வந்து யாரும் தரல அப்படின்னாப்புல என்ன செய்யலாம் அப்படின்னா விற்கலான்னு பார்த்தோன்னா அடமானமாக எதுவுமே இல்லை. ஸோ இந்த கடனை வாங்குறதுக்கு ரொம்ப கொஞ்சம் மெனக்கெடணும். மெனக்கிட்டு தான் என்ன செய்யணும், அந்த பணத்தை அவங்கள ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு வந்து அவங்க செலவழிக்கக்கூடிய அதுக்கு ஐ மீன் அதுக்குன்னு ஆட்களை அம்ம ஆட்களை என்ன செய்யணும், ரெக்ரூட் பண்ணணும், அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், அவங்கள அனுப்பணும், அவங்க அங்கே போய் பார்க்கணும், பேசணும், அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் பேங்க் பார்த்துட்டு இருந்தால் அவங்க மற்ற டே டு டே லைஃப் வேலையை பார்க்க முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐ மீன் ஒரு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அந்த மொத்த ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்களேன், மொத்தமாக ஒரு ஆளை எடுத்து வச்சுட்டு இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபா இப்போ இதில் இந்த நாங்கள் இந்த க கடனை இந்த கடன் போர்ட்ஃபோலியோவை நாங்கள் சேல் பண்ணுறோம், விற்கிறோம். இதை நீங்கள் இது வந்து எங்களுக்கு வங்கிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபா வரும். இப்போ உதாரணத்துக்கு எல்லாருமே அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ வங்கிக்கு எவ்வளோ வரும், உங்களுக்கு புரியுதுக்காக சொல்கிறேன், ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபா வரும். ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. அதனால் என்ன பண்ணுதுன்னா பேங்க் வந்து என்ன செய்கிறாங்கன்னா நாங்கள் இதுக்கு வந்து எண்பத்தஞ்சு கோடி ரூபா நாங்கள் வந்து ப்ரைஸ் நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து எண்பத்தஞ்சு கோடி ரூபா தான் நாங்கள் பண்ணுறோம். இதில் வந்து ஏலத்தில் யார் வேணாலும் ஆர்வமுள்ள ஏலத்தாளர்கள் இதில் கலந்து கொள்ளலாம். இந்த ஏலத்தில் கலந்து கொள்ள டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ஆவணங்களை சமர்ப்ப சமர்ப்பிக்குமாறு வங்கி நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அதாவது என்ன அப்படின்னா பொதுவாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது ஐ மீன் இன்னொரு ஃபைனான்ஸ் கம்பெனி வாங்கலாம், ஏஆர்சிஸ் வாங்கலாம், அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் சொத்து சீரமைப்பு நிறுவனம், இந்த மாதிரி ஏ NBFCs இவங்கள இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க இதை வாங்கலாம். வாங்குறதுனால என்ன லாபம்னா அதாவது நீ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எண்பத்தஞ்சு கோடி போட்டிருக்காங்க, இதில் இப்போ நிறைய பேர் உள்ளே வராங்கன்னா ஏலத்தை கே அதிகப்படுத்தி கேட்பாங்க. யாருமே இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம், அந்த எண்பத்தஞ்சு கோடி அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் என்ன போட்டிருக்காங்களோ அந்த விதிமுறை நிபந்தனைப்படி நம்ம என்ன செய்யலாம், ஏலம் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு உங்களுக்கு புரியுதுக்காக சொல்கிறேன். ஸோ ஒரு எண்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்து நம்ம எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், அதனுடைய மதிப்பு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய். இதில் வந்து எண்பத்தஞ்சு கோடி ரூபா பேங்க் கொடுத்த பிறகு அதில் அதுக்கு பிறகு வர்றது பூரா உங்களுக்கு லாபம் தான். I mean terms and conditions என்ன போட்டிருக்கீங்கன்னு அதையும் பார்த்துக்கணும். உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன், புரியுதுங்களா? ஸோ எண்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபா மதிப்புள்ள அந்த போர்ட்ஃபோலியோ உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன செய்யணும், அந்த மக்களை பா ஐ மீன் ஃபாலோ பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் ரெக்கவரி பண்ணிக்கணும். எண்பத்தஞ்சு கோடிக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் உங்களுக்கு லாபம் தான். இந்த விலையானது இந்த கடன் தொகையில் வெறும் அஞ்சு சதவீதம் மட்டும்தான் இப்போ விற்கிறாங்கல்ல. இப்போ பேங்குக்கு இந்த எண்பத்தஞ்சு கோடி வந்ததுன்னா அதில் அந்த ஆயிரத்தி சில்லற ரூபா வர வேண்டியதில் அஞ்சு பர்சன்ட் தான் பேங்க்கு திருப்பி வந்திருக்கு. இது முப்பதாம் தேதி லாஸ்ட் டேட் வச்சுருக்காங்க. அதே மாதிரி உத்கர்ஷ் ஸ்மால் ஃபைனான்ஸ் வங்கி அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதே மாதிரி அவங்களுக்கும் செயல்படாத சொத்து கணக்கு இருக்கு இல்லையா, அது வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் அவங்களுடைய சொத்து அந்த செயல்படாத கணக்கு இருக்கு இல்லையா, மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்ஸ், அதையும் விற்பனை செய்ய செய்ய உள்ளதாக அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வங்கி வந்து குறைந்தபட்ச விலை வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து வங்கிக்கு சேர வேண்டிய தொகையில் பதினாலு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமாக இருக்கும். அதாவது இப்போ ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா போடுறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளவு இது பண்ணாலும் சொத்து சீரமைப்பு நிறுவனமோ யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அது லாபமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வங்கிக்கு வ வர வேண்டிய தொகையில் பதினஞ்சு பெர்சன்ட் தான் அப்ராக்சிமேட்டாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நான்கு நான்கு வங்கி சாரா நிதி நிறுவனங்களின் பதிவு சான்றிதழ்களை ரத்து செய்துள்ளது. RBI வந்து NBFC இருக்காங்க இல்லையா, வங்கி அல்லாத நிதி நிறுவனம், அதனுடைய ப பதிவு சான்றிதழ்களை ரத்து செய்துள்ளாங்க. இதில் வந்து தமிழகத்தை சேர்ந்த ரெண்டு மற்றும் சத்தீஸ்கர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் தலா ஒன்று அடங்கும். தமிழகத்தை சேர்ந்த ரெண்டு ரெண்டு NBFC, சத்தீஸ்கரில் ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று, மொத்தம் நாலு பேருடைய பதிவு சான்றிதழில் என்ன பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்த பிவிபி கேபிட்டல் இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி ரெண்டில் பதிவு செய்யப்பட்டது. ஓகேவா, NBFC யாக பதிவு பண்ணாங்க. இருபத்தி ஒன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதனுடைய பதிவை என்ன செஞ்சாங்க, ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழகத்தை சேர்ந்த ரெயின்போ ஃபினான்ஸ் இந்தியா பதினொன்று மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அன்று பதிவு செய்யப்பட்டது. இருபத்தொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதிவு ரத்து செய்யப்பட்டன. சரி, அப்போ இந்த மாதிரி ரத்து செஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரத்து செஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்க என்ன செய்யலாம், அந்த திருப்பி வந்து அவங்க அவங்களால வெளியே கடன் கொடுக்க முடியாது. இருக்கிற கடனை நினைச்சலாம் வசூல் பண்ணலாம். அப்புறம் இந்த இது இருக்கு இல்லையா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க அவங்க எதிர்பார்க்குற அந்த அளவுகோல் படி இவங்க தங்களை தரம் தரத்தை கொஞ்சம் மேல்படுத்திக்கிட்டாங்க, அந்த இதுக்கு தகுந்தாப்புல ரூல்ஸுக்கு தகுந்தாப்புல கொண்டு வந்துட்டாங்கன்னா இவங்க என்ன செய்யலாம், திருப்பி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு என்ன செய்யலாம், இவங்க அப்பீல் பண்ணலாம், மனு கொடுக்கலாம். மனு கொடுத்து நாங்கள் இதெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை ரீஇன்ஸ்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. பழையபடி இந்த கம்பெனியை இவங்க என்ன செய்யலாம், தொடர்ந்து நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரி, ஸோ முப்பத்தொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பதிவு செய்யப்பட்ட சத்தீஸ்கரை தளமாக த தளமாக கொண்ட மார்வா ஃபைனான்ஸு பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று RBI ஆல் அதன் ப பதிவுச் சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ராமலாய் காஸ்டிங்ஸ் அதன் பதிவு நம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரத்து செய்யப்படுகிறது. செய்தி நாலு, திவால் மற்றும் திவால் குறியீடு ஆகியவற்றின் கீழ் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வங்கிகள் மூணு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியை மீட்டுள்ளன. அதாவது இன்சால்வன்சி அண்டு பேங்க்ரப்சி கோடுன்னு இருக்கு இல்லையா, அந்த இதுபடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூணு அந்த இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடு உள்ளே வந்ததுலேருந்து சட்டம் வந்ததுலேருந்து மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியை மீட்டுக்குள்ள மீட்டுள்ளனர். மைனே என்னுடைய பெயர் வந்து VELAYUTHAM ASWIN, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. ஏன்னா நீங்கள் அல் ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் இது லைக் போட்டால் தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும் புது புது வீடியோக்கு. அதனால தான் உங்களை வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது காரணம் என்ன, லைக் பண்ணுங்கன்னு இதுதான் காரணம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட வங்கி சம்மந்தமாக நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.